Praise the Lord. Gabriel தூதன் வந்து யோசேப்பினுடைய கனவுல வந்து பேசுகிறாரு. உனக்கு மனைவியாக நியமிக்கப்பட்டிருந்த மரியாளை குறித்து நீ ஐயப்படாத, அவளிடத்தில் உண்டானது பரிசுத்த ஆவியினால் உண்டானது அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுகிறார்னா, அவர் மரியாளை தனக்கு மனைவியாக ஏற்றுக்கொள்கிறார். கணவன் மனைவியாக தேவனுடைய இந்த உன்னத பணிக்கு தங்களை ஒப்பு கொடுக்கிறார்கள். மரியாளுக்கு பிரசவ காலம் நேரிடுகிறது. அந்த நேரத்தில் உலகெங்கிலும் முதலாம் குடிமதிப்பு எழுதப்படுகிறது. அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போய் குடிமதிப்பு எழுதுன்னு போகிறாங்க. இவங்களும் நாசரேத்துங்கிற ஊர்லேருந்து பெத்லகேம்ங்கிற ஊருக்கு வராங்க. அங்கே கூட்டம் அதிகமாக இருந்தபடியினால் அவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கிடைக்கல. அப்போ ஒரு மாட்டு தொழுவத்தில் போய் அவங்க தங்குறாங்க. அங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து பாருங்க எவ்வளோ தம்மை தாழ்த்துகிறார் என்று பாருங்களேன். நாமும் கூட நம்மை தாழ்த்தும் போது கர்த்தர் நிச்சயம் நம்மளை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.